Kodaikanal நகருக்கு அடையாளமாக விளங்கி வருவது நட்சத்திர ஏரியாகும். மூன்று மீட்டர் ஆழம் கொண்ட இந்த ஏரி கடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த ஏரி சுதந்திரத்திற்கு பிறகு ஏரியின் உரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மீன்வளத்துறைக்கு வழங்கப்பட்டது. ஏரியை தூய்மையாக வைத்திருக்கும் முயற்சியாக நகராட்சி சார்பில் ஐம்பது பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் மூலம் கடந்த இரண்டு மாதங்களில் ஆறு டன் அளவுக்கு காலி மதுபாட்டில்கள் சேகரிக்கப்பட்டுள்ளது. இன்னும் காலி மதுபாட்டில்கள் ஏரியில் கிடக்கும் என்று நம்புகிறோம். அவற்றை அகற்றும் பணியில் முழு வீச்சில் ஈடுபட்டு வருகிறோம் என்றார்.
குப்பைகளுக்கு மிஷின் போட்டிருக்காங்க, வேலையே செய்யலை, நகராட்சி கண்டுக்கவே இல்லை. எப்படி வர ஃபண்டு ஃபுல்லாக லேக்குக்கு தான் வருது. அந்த ஃபண்டை வச்சு ஒழுங்கா அப்படி தான் சொல்லணும்டா. வர ஃபண்டு ஃபுல்லாக லேக்குக்கு வருது, இது வரைக்கும் லேக்கு பராமரிக்கல. இந்த மாதிரி இங்கே கொஞ்சம் எங்கே எங்கே இருக்க எல்லா குப்பையும் ஏற்றி.
இவங்க ரெண்டு பேரும் காரணம்னு அதையும் போட்டுருங்க.
என்னடா இந்தா.
இது வந்து நேற்று போட்டது வந்து ட்ரையாக கூட சான்ஸ் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா டீ கடை, அந்த தேங்காய் டெய்லி.
ஒரு என்ன ரேட் இது?
நேற்று ரவி நட்டு போனாரு செவன் நியூஸ்.
Chennai.